Welcome friends, welcome to India Samayal. இன்றைக்கி வீடியோவில் ஹெல்த்தியான snacks தான் உங்களோட நான் ஷேர் பண்ணிக்க போகிறேன். குழந்தைங்க ஸ்கூல் விட்டு வந்த நிமிஷத்தில் இந்த மாதிரி ஹெல்த்தியான ஸ்நாக்ஸாக செஞ்சு கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, லைக் பண்ணிடுங்க. வாங்க எப்படி பண்ணலாம்னு சொல்லி பார்க்கலாம். இப்போ ஒரு கடாய் எடுத்துக்கோங்க. நான் இந்த சின்ன கப்பில் 1/4 கப் அளவுக்கு பொட்டுக்கடலை சேர்த்துருக்கேன். ஸ்டவ்வை வந்து லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. இந்த மாதிரி லைட்டாக வறுத்துக்கிட்டே இருக்கலாம். இப்போ லைட்டாக வறுபட்டுருக்கு. அதே கப்பில் 1/4 கப் அளவுக்கு வேர்க்கடலை சேர்த்துக்கோங்க. அதையும் சேர்த்து நல்லா வறுத்துக்கரலாம். 10 பாதாம் பருப்பு சேர்த்துக்கோங்க. பருப்பை சேர்த்துட்டு அதையும் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ஒரு 5-6 முந்திரி பருப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ சேர்த்துட்டு அதையும் கலந்து விட்டுக்கோங்க. ஸ்டவ்வு வந்து லோ ஃப்ளேம்லேயே தான் இருக்கணும். வாசனைக்கு ஒரு 4 ஏலக்காய் சேர்த்துக்கோங்க. இப்போ சேர்த்துட்டு நல்லா வறுத்துக்கரலாம். இப்போ இந்த அளவுக்கு நல்லா வறுபட்டுருக்கு. ஒரு கப் அளவுக்கு அவல் சேர்த்துக்கோங்க. நீங்கள் எந்த அவல் வேணும்னாலும் சேர்த்துக்கரலாம். இப்போ அவலை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கிட்டே இருங்க. ஆல்ரெடி நல்லா சூடாக தான் இருக்கும் கடாயி. லைட்டாக வறுத்துக்கிட்டாலே போதும். இப்போ எல்லாத்தையுமே நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ ஸ்டவ்வை வந்து ஆஃப் பண்ணிடலாம். இப்போ பார்த்திங்கன்னா நல்லாவே ஆற வச்சாச்சு. சூடெல்லாம் நல்லா ஆறி இருக்குது. இப்போ ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. இதில் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த அளவுக்கு நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா நைஸாக அரைச்சாச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் ஒரு 7-8 பேரிச்சம்பழத்தை நல்லா பொடியாக கட் பண்ணிவிட்டு இதோடையே சேர்த்துக்கிறலாம். நீங்கள் ஸ்வீட் வந்து ஒரு கம்மியாக சேர்த்துக்கிட்டிங்கன்னா இதே இந்த பேரிச்சம்பழமே போதுமானதாக இருக்கும். வேணும்னா இன்னும் 2-3 பேரிச்சம்பழம் சேர்த்துக்கோங்க. சுகர் நம்ம குழந்தைகளுக்கு வந்து கம்மியாக இருக்கும். அதனால் நாட்டு சர்க்கரை நான் 3 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். வேணும்னா சேர்த்துக்கிறலாம். இப்போ நாட்டு சர்க்கரையை சேர்த்துட்டு இந்த அளவுக்கு மிக்சியில் அரைச்சிட்டு வந்தாச்சு. நம்ம எதில் வறுத்துக்கிட்டோமோ அதே கடாயிலேயே சேர்த்துக்கோங்க. அதை மிக்ஸ் பண்ணுறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இப்போ இந்த அளவுக்கு நல்லா கலந்து விட்டாச்சு. இன்னும் கொஞ்சம் நீங்கள் பேரிச்சம்பழம், வால்நட் கூட இன்னும் சேர்த்துக்கிறலாம். தேவையான அளவு நெய் சேர்த்துக்கோங்க. நம்ம உருண்டை பிடிக்க தேவையான அளவுக்கு நெய் சேர்த்துக்கிட்டால் போதும். இப்போ இந்த மாதிரி ஒவ்வொரு உருண்டைகளாகவும் செஞ்சு எடுத்து வச்சுக்கலாம். இப்போ மீதம் இருக்க உருண்டைகளையும் செஞ்சு எடுத்து வச்சுக்கலாம்.
இந்த மாதிரி ஹெல்த்தியான உருண்டைகளையே செஞ்சு எடுத்து வச்சுக்கோங்க. பசங்க வந்து ஸ்கூல் விட்டு வந்த நிமிஷத்தில் இந்த மாதிரி 2-3 கொடுத்தீங்கன்னா ரொம்பவும் விருப்பப்பட்டு சாப்பிடுவாங்க. இல்லை எல்லா விதமான நட்ஸும் சேர்ந்துருக்கு. ஹெல்த்தியான உருண்டை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களை நான் வேறு சந்திக்கிறேன். பாய். Thanks for வாட்சிங். சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.